Hello friends, welcome to Jillunu Oru Family.
Hello friends, welcome to Jillunu Oru Family.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் டே எங்களுக்கு. ஏன்னா புது வீட்டுக்கு வந்து இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ பொங்கல் கொண்டாடுறோம்.
இந்த பொங்கலை வந்து உங்களோட சேர்ந்து நாங்கள் இந்த வருஷம் கொண்டாட போகிறோம். எங்கள் அத்தை வந்து வெளியே பொங்க வச்சிட்டு இருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் புது வீட்டில் வந்து வாசலுக்கு முன்னாடி நாங்கள் பொங்கல் வைக்கிறோம்.
எங்கள் அத்தை இப்போ தான் கஷ்டப்பட்டு எரிய வச்சுருக்காங்க அடுப்பை.
அதே பாரு,
காற்று வேற எரிய விட மாட்டேங்குது.
இன்னும் வந்து பொங்கல் வந்து பொங்கல்
நல்லா நிறைய ஊற்றுனாதே நல்லா பொங்கும். நான் வந்து கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தேன். அதனால் எல்லா அனுபவமும் தெரியும் எனக்கு. முத நாள் வந்து வீட்டில் பொங்கல் வைப்பாங்க. வச்சு வச்சுட்டு மறுநாள் நல்லா ஆடு மாடெல்லாம் குளிக்க வச்சு சந்தனம் குங்குமம் பூசி அதுக்கு ஒரு பொங்க வைப்போம். மொதல் நாள் வீட்டில் பொங்க வைப்போம். அது மறுநாள் ஆடுக்கும் மாட்டுக்கும் பொங்கல் வைப்போம். வச்சுட்டு மூணாவது நாள் காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லாம் சேர்ந்து கோயிலுக்கு போவோம். அந்த காலத்துல எல்லாம் மாட்டு வண்டி இருக்கும், மாட்டு வண்டியில் போவோம். இப்போ தான் காரு எல்லாம் வந்துருச்சு. இப்போ காரில் எங்கள் வீட்டில் காரும் இருக்குது, காரில் போவோம்.
இன்னும் சாப்பிடல.
பொங்குது பொங்குது பொங்குது.
அத்தை குழம்பு போடுங்க.
குழம்பு போடுங்க அத்தை, குழம்பு போடுங்க.
பொங்கல் நல்லா பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலே பொங்கல்
பொங்கலே பொங்கல்.
நல்லா பொங்கிருச்சு. அரிசி போடுறோம்.
காணும் பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ஒரு விசேஷம். அது அது என்னென்னா, எங்கள் கேமராமேன் ஜோதியாவுக்கு வந்து பிறந்த நாள். அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க இல்லைன்னா நாங்கள்லாம் வந்து இப்படி இருக்க முடியாது. நாங்கள் வந்து அழகாக இல்லாட்டா கூட எங்களை அழகாக காமிக்கிறதே எங்கள் கேமராமேன் ஜோதியா தான்.
வீடியோலாம் வந்து சூப்பராக எடிட் பண்ணுவாங்க. ஒரு வீடியோ வந்து இப்போ பார்க்க அழகாக இருக்குன்னா அது ஜோதியா வந்து பார்த்திங்கன்னா என்னோட தங்கச்சி தான். சூப்பராக எடிட் பண்ணுவாங்க. எடிட் பண்ணி வீடியோலாம் சூப்பராக இருக்கும் பார்க்கவே.
அவங்களோட பர்த்டே தான் வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு.
அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது, அது அவங்களுக்கே தெரியாது. இப்போ கே
அப்படியா? அவங்களே நாங்கள் பேசிகிட்டு இருக்கப்ப அப்படியான்னு கேட்குறாங்க. அன்னைக்கு தான் அவங்க பார்ப்பாங்க என்ன சர்ப்ரைஸ் அப்படின்ட்டு.
பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காற்று வேற வேகமாக அடிக்குது. இது வேற கரும்பு வேற ஒரு தடவை அப்படியே சாஞ்சிருச்சு வேற லேசாக. திரும்ப வந்து கரெக்டாக வச்சிருக்கோம். காமியா ஜோதி, இது பார்த்தீங்கன்னா அப்படியே காற்றுக்கு அப்படியே விழுந்துருச்சு. ஜஸ்ட்டு மிஸ் அதில் அந்த சைடு விழுக. அதோட இப்படியே பிடிச்சிட்டாங்க அத்தை, இல்லை கீழே விழுந்திருக்கும். காற்று வேகமாக அடிக்குது.
இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷல் என்னென்னா சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு, வெண்பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி, வடை. இதுதான் ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு.
ஆ அடுப்பில் வச்சா சுற்றி கறி பிடிக்காது.
வெந்துருச்சு.
விறகு அடுப்புங்கவும் சுற்றி கறி பிடிச்சிரும். நல்லா ஈர துணியில் துடச்சிட்டு அப்புறம்தான் மஞ்சள் குங்குமம் மறுபடியும் வச்சு இஞ்சி இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்தெல்லாம் சுற்றி கட்டணும். அப்படியே கட்டினா கறி
வெந்துருச்சா அத்தை?
இன்னும் வேகலை. இது சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் வாசலில் வைக்கிறோம். வெண்பொங்கல் கிச்சனில் வச்சுருக்கோம்.
பால் எதுக்கு ஊற்றுனீ?
ஃப்ரெண்ட்ஸ், பால் ஊற்றுனா பொங்கல் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும். அதுக்காண்டி நான் வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சேன். நாங்கள் சின்ன பானையில் வைக்கிறதுனால கொஞ்சம் கால் டம்ளர் தான் பால் ஊற்றுறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீட்டில் பொங்கல் வச்சா நல்லா நிறைய வைக்கணும். சின்ன பானை பானையில் வச்சாலும் நிறைய வைக்கணும், குறைய வைக்கக்கூடாது. அதனால தான் சின்ன பானையில் நல்லா நிறைய வச்சுருக்கோம். எல்லாம் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு போய் சாமி படத்துக்கிட்ட வச்சு எங்கள் குலதெய்வம் எல்லா தெய்வத்தையுமே நினச்சி சாமி கும்பிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெட்டி சாமி. நாங்கள் வருஷம் வருஷம் பொங்கலுக்கு மட்டும் கும்பிடுவோம் இதை. இது என்னென்னா, எங்கள் மாமனாருடைய அத்தை வந்து அவங்க சின்ன வயசுலேயே வந்து இறந்துட்டாங்க. இந்த மாதிரி சின்ன வயசில் வந்து இறந்தவங்களை வந்து தெய்வமாக கும்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால வருஷம் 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 வந்து அவங்களுக்கு ஒரு பொண்ணுனா என்ன என்னென்ன போடுவாங்களோ, சேலை, மை, கண்ணுக்கு மை, வளையல், பாசி, இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டங்கள்லாம் நாங்கள் வந்து இந்த பெட்டியில் வச்சுருவோம். இன்னைக்கு மட்டும் நாங்கள் எடுத்துருவோம். எடுத்து எல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு வச்சு சாமி கும்பிட்றது. இதோட அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் நாங்கள் எடுப்போம். வருஷம் வருஷம் அந்த சேலையை வந்து எங்கள் அத்தைக்கு மட்டும்தான் அமையும். எனக்கோ கௌசல்யாக்கோ அது அமையவே அமையாது. இதில் வந்து குழந்தைங்க விளையாடுற அந்த மரக்கட்டையில் இருக்கிற செப்பு ஜாமான்லாம் உள்ளே வச்சுருவோம். கோலாட்ட குச்சி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இதில்
இந்த வருஷம் வச்சு கும்பிடுவோம் எல்லாம் வாங்கி. இது வந்து அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் எடுப்போம்.
நீங்க
அக்கா பிரியாக்கா வாங்க, சாமி கும்பிடவா.
ஹாப்பி பொங்கல்.
வாங்க, இங்கிட்டு வாங்க.
அதோட என்ன வேலை அடி.
ஒரு ஒரு வருஷம் நான் தான் பண்ணுவேன் வைக்கிறேன்.
கேமரா முன்னாடி போய் ஹாய் சொல்லு. சொல்லுமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு,
பண்ணு, கமெண்ட் பண்ணு.
லைக் பண்ணுங்க சொல்லு.
நாங்கள் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டோம்.
நீங்கள் சவுண்டாக பேசுங்க.
எங்கள் குலசாமியும் வச்சு கும்பிடுவோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி குலசாமி வச்சு கும்பிடுவோம். நல்லா நல்லா பொங்கல் சாப்பாடு பொரியல் எல்லாம் வச்சு இலை போட்டு சாப்பிட்டோம். அது நல்லா இருந்தது. அடுத்த வருஷம் சந்திப்போம்.
எங்கள் வீட்டில் பொங்கல்லாம் நல்லா சூப்பராக முடிஞ்சது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட இன்னைக்கு இந்த பொங்கல்ல நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
திரும்பவும் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீடியோவை நீங்கள் முதல் தடவை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நாம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.